தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் களத்தில் களமிறங்கும் இடும்பாவனம் கார்த்திக், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, மாற்று அரசியல் பேசி தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்படுத்தியிருக்காருங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடுகிறது என அண்ணன் சீமான் அவர்கள் பேரறிவிப்பு செய்து பல இடங்களில் வேட்பாளரை அறிவித்து வராருங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போட்டியிடுகிறார். முக்கியமாக வேட்பாளரை அறிமுகப்படுத்தி மற்றும் கலந்தாய்வு கூட்டம் வருகின்ற ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வேதாரண்யம் பகுதியில் நடைபெற இருக்குங்க. தேர்தல் களம் காணும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதில் சுதன் என்ற சகோதரர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உட்பட்ட வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வேட்பாளராக அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போட்டியிடுகிறார், புரட்சி வாழ்த்துக்கள் அண்ணா என தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல காளி என்ற சகோதரர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேதாரண்யம் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக், நாம் தமிழர் புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும், வாழ்த்துக்கள் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் என்று தனது வாழ்த்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் தொகுதியில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் களம் காண இருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.